வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வீதியோர சிறு வியாபாரங்கள் அகற்றப்படுவதாக வெளியான செய்தியில் உண்மையில்லை, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து. லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் மாற்றமில்லை, வெளியான அறிவிப்பு. நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க ஐக்கிய தேசிய கட்சி தயார், வஜிர அபேவர்த்தன கருத்து. மக்களுக்கு பெரும் சாபமாகியுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், ஜேசி அலவத்துவல கருத்து. செய்தியாளர் மீது தாக்குதல், நான்கு சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல். வீதிகளில் அதிக ஒலி ஒலிக்கு தடை, மீறினால் சட்ட நடவடிக்கை, சம்மாந்துறையில் எச்சரிக்கை. இளங்குமரன் எம்பி சட்டத்தை கையில் எடுக்க முடியாது, நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மீது குற்றச்சாட்டு. யாழில் மதுபான சாலைக்குள் நுழைந்து வன்முறை கும்பல் தாக்குதல், வெளியான சிசிடிவி காட்சியால் பரபரப்பு. எலிக்காய்ச்சலால் யாழில் மேலும் இருவர் மரணம், மக்களே அவதானம், டாக்டர் கேதீஸ்வரன் அறிவுறுத்து. மாணவர்களிடையே சுவாச நோய்கள் பரவும் சாத்தியம், வெளியான அபாய எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். வீதியோர சிறு வியாபாரங்கள் அகற்றப்படுவதாகவும் அவ்வாறு வியாபார நடவடிக்கைகளை மேற்கொள்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாகவும் வெளியாகியுள்ள செய்தியில் எவ்வித உண்மையும் இல்லை என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டம், நாட்டை டிஜிட்டல் மயமாக்கும் வேலை திட்டம் மற்றும் கிராமப்புற வறுமையை ஒழிக்கும் வேலை திட்டம் ஆகியனவே அவையாகும். நாட்டை சூழலியல் சமூகவியலுடன் இணைந்த நெறிமுறையில் உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்ல விஞ்ஞான முறையில் ஒழுங்கமைக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களும் எம்முடன் இணைந்து இத்திட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்ற முனைப்புடன் செயல்படுவதை காணக்கூடியதாக உள்ளது. தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ள தேசிய வேலை திட்டம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கான வேலை திட்டமல்ல, அதற்குரிய சட்ட மூலமும் பார்லிமன்றத்தில் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்தார்.
லிட்ரோ சமையல் எரிவாயு குறித்து விசேட அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது.
அதன்படி இந்த மாதத்திற்கு லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தங்கள் எதுவும் இருக்காது என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது விற்பனை செய்யப்படும் விலைகளிலேயே தொடர்ந்தும் லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன்கள் விற்பனை செய்யப்படும் என அந்த நிறுவனத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு சலுகை வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக லிட்ரோ நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவுக்கும் இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் நிறையுடைய சமையல் எரிவாயு கொள்கலனின் விலை அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாவுக்கும் தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ரத்தினங்கள் மற்றும் நகைகள் கண்காட்சியில் ஜனாதிபதி anura kumara Dissanayake கலந்து கொண்டுள்ளார்.
கொழும்பில் சினமன் கிராண்ட் ஹோட்டலில் இன்று ஜனாதிபதி தலைமையில் குறித்த கண்காட்சி ஆரம்பமானது. இதன்போது காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த இரத்தின கற்கள் மற்றும் நகைகளை ஜனாதிபதி பார்வையிட்டார். குறித்த கண்காட்சி வரும் ஆறாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. ஆசியாவின் முதன்மையான ரத்தினம் மற்றும் நகை கண்காட்சி இந்த ஆண்டு முப்பத்தி ஓராவது முறையாக இடம்பெறுகிறது. இதில் சீனா, இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் பல நாடுகளின் பிரதிநிதிகள் இணைகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரத்தினபுரி, எலஹெர, பேருவளை, அகலியகொட, காலி மற்றும் கொழும்பு போன்ற உள்ளூர் தொழில் நகை வியாபாரிகளும் இதில் பங்கேற்கின்றனர்.
நாட்டினதும் மக்களினதும் எதிர்காலத்தை அனுபவமில்லாத அணியொன்றுக்கு மக்கள் பொறுப்பு கொடுத்திருக்கின்றார்கள். இதன் பெறுபேறு மிகவும் பயங்கரமானதாகும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ காரியாலயத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த புதிய அணியின் ஆட்சி நாட்டில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் போது ஐக்கிய தேசிய கட்சி சவால்களை ஏற்றுக்கொண்டு நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க தயாராக இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வங்குரோத்து அடைந்த இந்த நாட்டை பொறுப்பேற்று குறுகிய காலத்திற்குள் ஸ்திர நிலைக்கு கொண்டு வந்தார். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அவர் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடுவதற்கு முன்னர் அதற்கு தேவையான சட்ட திட்டங்களை பார்லிமன்றத்தில் அனுமதித்துக் கொண்டார். அதன் பின்னரே நாணய நிதியத்துடன் கலந்துரையாடி அதன் உதவியை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதனால் தற்போதைய அரசாங்கம் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் நடவடிக்கையை அவ்வாறே மேற்கொள்வதாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்க அனுமதித்துக் கொண்ட புதிய சட்டங்களை அவ்வாறே முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக பார்லிமன்ற வரவு செலவு திட்ட காரியாலயத்தை உயிர்ப்பிக்கும் பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கிறது. அதேபோன்று ஊழல் மோசடி எதிர்ப்பு சட்டம் போன்றவற்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சட்டங்களில் ஒன்றையேனும் அரசாங்கம் மீறினால் நாடு வீழ்ச்சியடைய ஆரம்பிக்கும். என்றாலும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து மூன்று மாத காலத்தில் அதன் நடவடிக்கைகளை பார்க்கும்போது புதிய மாற்றம் என எதையும் காணவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த வேலை திட்டத்தையே இதுவரை பின்பற்றி செல்கிறது. அது தொடர்பில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நாட்டை நிர்வகிப்பதற்கு மாத்திரமல்ல, அனைத்து துறைகளுக்கும் அனுபவம் முக்கியமாகும். என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களது பொறுப்பை எந்தவிதமான அனுபவம் இல்லாத அணியொன்றுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் பெறுபேறு மிகவும் மோசமானதாகும். அது தொடர்பில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பெறுபேறு மிகவும் மோசமான நிலைக்கு வரும்போது ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் எம்முடன் ஒன்றிணையும் அணிகளுடன் சவால்களை பொறுப்பேற்றுக் கொண்டு நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுப்போம் என்றார்.
நாட்டு மக்களின் எழுபத்தி ஆறு ஆண்டுகால சாபம் குறித்து பேசிய தேசிய மக்கள் சக்தியே இன்று மக்களுக்கு பெரும் சாபமாகியுள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே சி அலவத்துவல தெரிவித்துள்ளார். கொழும்பில் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நூறு நாட்களில் அரிசியின் விலையை நூறு ரூபாவால் அதிகரிக்க செய்திருக்கிறது. இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் செய்து காட்டுவதாக கூறிய விடயங்களில் ஒன்றையேனும் நூறு நாட்கள் கடந்தும் இந்த அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. எழுபத்தி ஆறு ஆண்டுகளின் பின்னர் இம்முறை அதிக விலையில் பாட்சோற்றை உண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த அரசாங்கம் பதவியேற்கும் போது நூற்றி எழுபது ரூபாவாக காணப்பட்ட சிவப்பரிசியின் விலை தற்போது இருநூற்றி எண்பது ரூபா வரை உயர்வடைந்துள்ளது. நூறு நாட்களில் அரிசியின் விலை நூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இந்த அரசாங்கம் வெட்கப்பட வேண்டும். இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு அறவிடப்படும் அறுபத்தி ஐந்து ரூபாய் வரியை குறைத்து உள்நாட்டு சந்தையில் போட்டித்தன்மையை ஏற்படுத்தி குறைந்த விலையில் மக்களுக்கு அரிசியை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கம் மக்களை பாதுகாப்பதற்கு பதிலாக அரிசி ஆலை உரிமையாளர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. விலை சூத்திரம் இருந்தால் அரசாங்கம் என்ற ஒன்று எதற்கு என கேள்வி எழுப்பிய ஜனாதிபதி anura kumara Dissanayake இவ்வாண்டிலிருந்து எரிபொருளுக்கான வரியை குறைத்து மக்களுக்கு நிவாரண விலையில் அதனை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கிட்டும் என்று எதிர்பார்த்த மக்கள் இன்று அமைச்சர்களின் பிரச்சினைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். மக்கள் இதற்காக மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கவில்லை. விரைவில் ஐக்கிய மக்கள் சக்தியை மறுசீரமைத்து பார்லிமன்றத்திலும் பார்லிமன்றத்திற்கு வெளியிலும் மக்களுக்கான சேவையை ஆற்றுவோம் என்றார்.
செய்தியாளர் அசேல உபேந்திர மீது தாக்குதல் மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் நான்கு சந்தேக நபர்களை எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
அக்கரைப்பற்று மாவட்ட நீதவான் நீதிமன்றில் நேற்று நான்கு சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் குறித்த சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு அக்கரைப்பற்று மாவட்ட நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதிபதி தெசிபா ரஜீவன் உத்தரவிட்டார். குறித்த சம்பவம் தொடர்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் சம்மாந்துறை போலீசார் இறக்காமம் போலீசாரிடம் ஒப்படைத்திருந்தனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளை இறக்காமம் போலீசார் முன்னெடுத்திருந்ததுடன் செய்தியாளரை தாக்குதல் நடாத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் மேலும் மூன்று சந்தேக நபர்களை அன்றைய தினம் இரவு கைது செய்தனர். இதற்கமைய குறித்த சம்பவத்துடன் ஒன்பது சந்தேக நபர்கள் சம்மாந்துறை மற்றும் இறக்காமம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதில் ஏலவே சம்மாந்துறை போலீசாரினால் கைது செய்யப்பட்ட ஆறு பேரில் ஒரு சந்தேக நபரும் இறக்காமம் போலீசாரினால் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் குறித்த சம்பவத்துடன் நேரடியாக தொடர்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். ஏனைய ஐந்து சந்தேக நபர்களும் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். அத்துடன் செய்தியாளர் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக கூறப்படுகின்ற நான்கு சந்தேக நபர்களும் அக்கரைப்பற்று மாவட்ட நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் சந்தேக நபர்கள் நால்வரையும் எதிர்வரும் ஜனவரி ஏழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறும் அன்றைய தினம் அடையாள அணிவகுப்பிற்கு உட்படுத்தப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிக ஒலி மற்றும் ஒலி எழுப்பும் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் பயன்படுத்தும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சம்மாந்துறை போலீசார் அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர்.
மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டியில் பிரத்யேக வகுப்புகள் ஆரம்பிக்கும் போது அல்லது முடிவடையும் போது பெண் பிள்ளைகளுக்கு தொந்தரவு செய்யும் நபர்கள் பற்றிய தகவல்கள் தெரிந்தால் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்திற்கு தகவல் வழங்குமாறும் குறித்த விடயம் தொடர்பில் தகவல் தருபவரின் ரகசியம் பாதுகாக்கப்படும் என்றும் போலீசார் குறிப்பிட்டனர். மேலும் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தின் பூஜ்ஜியம் ஆறு ஏழு இரண்டு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு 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 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு குறித்த நபர்கள் பற்றிய தகவல்களை அறிவிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. முன்னதாக மோட்டார் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உபகரணங்கள் தொடர்பான சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தேவையற்ற உபகரணங்களை பொருத்தியுள்ள வாகனங்கள் தொடர்பில் சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்மாந்துறை போலீசார் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளனர். இதேவேளை பொதுமக்களுக்கு விபத்தை ஏற்படுத்தக்கூடிய அபாயகரமான உதிரி பாகங்களை பொருத்திய பனிரண்டு பஸ்களின் சாரதிகளுக்கு எதிராக ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் ஆபத்தான பாகங்களை அகற்றுமாறு ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் குறித்த பஸ் உரிமையாளர்களுக்கு அறிவித்துள்ளனர். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்து ஹட்டனிலிருந்து புறப்படுகின்ற ஹட்டனை வந்தடைகின்ற குறுகிய மற்றும் நீண்டதூர சேவை பஸ்கள் அவசர பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன்போது பனிரண்டு பேருந்துகளில் பொருத்தப்பட்டிருந்த உதிரி பாகங்கள் அகற்றப்பட்டு ஏழு நாட்களுக்குள் ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவின் அதிகாரிகளிடம் காண்பிக்கும் வரையில் பேருந்தின் வருமான அனுமதி பத்திரம் போக்குவரத்து போலீசாரால் கையகப்படுத்தப்பட்டது. விபத்துகளின் போது பயணிகள் பேருந்துகளில் பலத்த காயங்களுக்கு உள்ளாக இவ்வாறு பொருத்தப்பட்டுள்ள ஆபத்தான உதிரி பாகங்கள் காரணமாக இருப்பதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கிளீன் ஸ்ரீலங்கா என்ற தேசிய வேலை திட்டத்தின் கீழ் கிண்ணியா பிரதேசத்தை சுத்தப்படுத்தும் பல்வேறு நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றன. ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவோம் என்ற துணைப்பொருளின் கீழ் டெங்கு நுளம்பு சம்பந்தமாக விழிப்புணர்வு ஊர்வலம் ஒன்று கிண்ணியா தள வைத்தியசாலையிலிருந்து ஆரம்பித்து பிரதான வீதியூடாக சென்று திருகோணமலை மட்டக்களப்பு வீதியில் அமைந்துள்ள சுகாதார ஊழியர் விடுதியை சென்றடைந்தது. இதன் பின்னர் சுகாதார ஊழியர்கள் விடுதி அமைந்துள்ள வளாகத்தை சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். கிண்ணியா தள வைத்தியசாலை, கிண்ணியா நகரசபை மற்றும் கிண்ணியா சுகாதார வைத்திய அலுவலகம் ஆகியன இணைந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்றைய தினம் இரண்டு மரணங்கள் சம்பவித்துள்ளதாக யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை இருநூற்றி இரண்டு நோயாளர்களின் அறிவித்தல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றிலே தொண்ணூற்றி நான்கு பேருக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்திலே தற்போது பத்து நோயாளர்கள் எலிக்காய்ச்சல் நோயோடு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இவர்களிலே ஏழு பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் மூன்று பேர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே மூன்று பேர் எலிக்காய்ச்சல் நோயின சந்தேகத்தோடு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ரெண்டாம் ஜனவரி இரண்டாம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே இரண்டு இறப்புக்கள் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே ஒரு நோயாளி யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், மற்றவர் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த இறப்புடன் சேர்த்து யாழ்ப்பாண மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை எட்டு இறப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே நாங்கள் மீண்டும் ஒரு முறை நாங்கள் வலியுறுத்துகின்றோம், தயவு செய்து பொதுமக்களை, விவசாயிகள், இந்த நன்னீர் கடல் நீர் ஏரியிலே மீன் பிடிக்க செல்பவர்கள் மற்றும் இந்த வெள்ள அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், தயவு செய்து அந்த தடுப்பு மருந்தை உங்களது பிரதேசத்துக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரி அல்ல உங்களது பிரதேசத்துக்குரிய பொது சுகாதார பரிசோதனை அணுகி தயவு செய்து அந்த தடுப்பு மருந்தை பெற்று பாவித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, காய்ச்சல் இருந்தால் உடனடியாக தயவு செய்து அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு உடனடியாக வாருங்கள்.
இதேவேளை புதிய கல்வியாண்டு ஆரம்பமாகியுள்ள நிலையில் மாணவர்களிடையே சுவாச நோய்கள் பரவும் சாத்தியம் குறித்து சுகாதார அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். சிறுவர்களுக்கான லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையின் சுவாச நோய்களுக்கான விசேட வைத்தியர் சன்னடி சில்வா பல்வேறு வைரஸ் சுவாச நோய்கள் பாடசாலைகளில் பரவக்கூடும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் மாணவர்களின் ஆரோக்கியத்தில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை அதிகாரிகள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சுவாச நோய்களின் ஆபத்தை குறைக்க உடனடியாக தடுப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உண்மையான விடயங்கள் தெரியாமல் தமது வர்த்தக நிறுவனத்திற்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியதாகவும் தனியார் வர்த்தக நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் குற்றம் சுமத்தியுள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சமூக வலைத்தளங்களுக்கு நாங்கள் வந்து அனுமதிகள் அற்று இதை கொண்டு போவதாகவும் எனது வாகனத்தின் சாரதியை அச்சுறுத்தும் வகையில் நீங்கள் பார்த்திருப்பீங்க பார்த்திருப்பீர்கள். சமூக வலைத்தளங்களில் வந்திருந்த போட்டோக்களில் சாரதியின் கதவு பக்கம் அவர் மக்காட்டில் ஏறி இருக்கிறார். ஏறி கையால் அவர் சாரதியை வெரட்டி இருக்கிறார். அவருடைய சாரதியின் லொரியுடைய சட்டவிரோதமான முறையில் இந்த லொரியின் திறப்பையும் பறித்திருக்கிறார். அதன் பின் தான் நான் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு தெரியப்படுத்தி போலீஸை அங்கே அனுப்பியிருந்தேன். போலீசாரும் அது சம்பந்தமாக இருந்த சாரதியிடம் இருந்த ஆவணங்களை அவரிடம் காட்டி இது கொண்டு செல்ல முடியும் முடியும் என்றெல்லாம் கதைத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தா விளங்கும் சமூக வலைத்தளங்களிலே அதுகளும் வந்திருக்கிறது. இவருக்கு அதை பற்றி விளங்கலை, அனுபவம் இல்லை. அது சட்டம் என்ன சொல்லுது, அதை அதை என்ன பற்றி சொல்லுது என்றதை பற்றி விளங்காமல் இல்லை இல்லை இதுக்கு ரூட் பர்மிட் எடுக்கணும், என்று சொல்லி வாகனத்தை நீதிமன்றத்தினூடாக விடுதலை செய்வதற்கு ஒழுங்குபடுத்தினார். நானும் அதற்கு நன்றி சொன்னேன். அது மிகவும் நல்லது எனக்கு. கௌரவமிக்க பாரல கௌரவ பாராளுமன்ற இளங்குமரன் அவர்கள் இதை என்னத்துக்காண்டி செய்தார்? இந்த கௌரவ இளங்குமரன் அவர்கள் எங்களுக்கு, அதாவது சமூக வலைத்தளங்களுக்கு எனக்கு பிழையான தகவல்களை வழங்கி, இப்பொழுதும் எனக்கு சமூக வலைத்தளங்களிலே என்னை பற்றி பிழையான தகவல்கள் வந்து கொண்டிருக்கு. இப்பொழுது நாங்கள் உங்களிடம் காட்டிட்டேன் எல்லாத்தையும், சகல ஆவணங்கள், இதுதான் சட்டம். கஷ்டப்பட்டு உழைக்க இந்த தரப்பால் கிழிச்சு போட்டீங்க. நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல எடுத்தது அதெல்லாம் நீங்கள் என்னென்னு கிழிப்பீங்க, நீங்கள் யார் அதுக்கு? ஆகவே நீங்கள் கௌரவ இளங்குமரன் அவர்களே, நீங்கள் சரியான முறையில் விசாரித்து சரியான முறையில் செய்யுங்க.
யாழில் மதுபான சாலை ஒன்றில் நுழைந்து வன்முறை கும்பல் ஒன்று அங்கிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சிசிடிவி காணொலிகள் தற்போது வெளியாகியுள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவருவதாவது, கடந்த முப்பத்தி ஓராம் தேதியன்று யாழ் நகரிலுள்ள மதுபான சாலையொன்றிற்குள் கருப்பு துணியால் முகத்தை மறைத்துக் கொண்டு வாள்களுடன் வன்முறை கும்பல் ஒன்று நுழைந்துள்ளது. இதன்போது குறித்த மதுபான சாலையில் மது அருந்திக் கொண்டிருந்தவர்கள் மீது வாள்களால் தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பி சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் சிசிடிவி காணொலிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் இந்திய துணை தூதுவர் ஸ்ரீசாய் முரளிக்கும் இடையிலான சிநேகபூர்வமான சந்திப்பு இன்று ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
இந்த சந்திப்பில் இந்திய துணை தூதரக முதன்மை நிர்வாக அதிகாரி ராம் மகேஷ் பங்கேற்றிருந்தார். ஆளுநர் மற்றும் துணை தூதுவர் இருவரும் பரஸ்பரம் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்திய அரசாங்கத்தால் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட மற்றும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற திட்டங்களுக்கு வடக்கு மக்கள் சார்பில் ஆளுநர் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். புதிய ஆண்டில் இந்திய அரசாங்கத்திடமிருந்து எவ்வாறான உதவிகள் தேவை என்பது தொடர்பில் துணை தூதுவர் ஆளுநரிடம் கேட்டறிந்தார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.